பப்பர வீற்றிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்து அறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கன்னியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே இப்பிறப்பு அறுத்து எமையாண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். அன்பர்களே, இறைவன் உலகெங்கும் எல்லா உயிரிடத்தும் எல்லா பொருளிடத்தும் நீக்கமற நிறைந்திருக்கின்றான். ஆனாலும் சிறப்பாக அவனுடைய இருக்கின்ற இடத்தை திருக்கோயில் என்று சொல்வார்கள். நாடும் நகரமும் நற்றிருக்கோயிலும் தேடிச் சென்று ஏத்துமின் என்று திருமந்திரம் நமக்கு காட்டுகிறது. அந்த வகையில் திருக்கோயில்கள் இறைவன் இருக்கின்ற இடமாகும். அந்த இறைவனை ஒரு அரசனாக நம் தலைவனாக போற்றுவது நம்முடைய மரபு. அவ்வகையிலே இறைவன் நிவேதனம் முதலாகிய காரியங்களை எல்லாம் வைத்து அதனைத் தொடர்ந்து அவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி முதலியவைகள் செய்வதும் நம்முடைய மரபுகளிலே இருந்து வருகிறது. அரசனுக்கு பாடிய அந்த திருப்பள்ளி எழுச்சியை இறைவனுக்கு பாடுவதாக மணிவாசகர் பெருந்தகை முதலாவதாக இதை அமைத்தார். அவ்வகையிலே பப்பர வீற்றிருந்து உணரும் நின்னடியார், பரபரப்பு, இந்த உலகமே இப்போ பரபரப்பிலே தான் இருக்கிறது. ஆனால் தான் எங்களுடைய ஆச்சாரியார் சொன்னார், பரபரக்க வேண்டாம் பலகாலம் சொன்னேன் பரபர கண்டாராய் மனமே, ஒருவருக்கும் தீங்கி நினையாதே செய் நன்றி குன்றாதே ஏங்கி இளையாது இரு என்று பரபரக்க வேண்டாம் என ஒரு தடவை இல்லை பலகாலம் சொன்னேன் என்று சொன்னார். இதையே அவருடைய சீடராக விளங்கிய குமரகுருபரரும் நீதிநெறி விளக்கத்திலே பப்பர வீற்று இருந்து என்று அவரும் அதை காட்டுகின்றார். மணிவாசகர் இதை பரபரப்பாக இருக்கின்ற வீற்றிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்து அறுத்தார். அவர்களுக்கு இருக்கின்ற அந்த பந்தபாசகங்களை எல்லாம் இந்த உலகத்தில் எவ்வளோ பெருவிருப்பாக இருந்தாலும் கூட உன்னுடைய திருவடியை சார்க்கின்ற போது அப்போது ஏற்படுகின்ற அந்த பந்தங்களை எல்லாம் பந்தம் அறுக்க வேண்டும். இது பாசம் நீக்கம். பாச நீக்கமும் வீடு பேரும் என்பது நம்முடைய சைவ சித்தாந்தத்தினுடைய தொடர்பு. அந்த வகையில் திருக்கோயிலுக்கு வருகின்ற போது அந்த பாச நீக்கம் ஏற்படுகிறது. அதனால்தான் அந்த பாச நீக்கத்திற்காகத்தான் நாம் ஐந்தெழுத்து உபதேசம் பெற வேண்டும். அதனால்தான் திருஞான சம்பந்தர் சொன்னார், ஆசையராய் பாசமிடாய் ஆனசிவ பூசை பண்ணாய் நேசமுடன் ஐந்தெழுத்தை நீ நினையாய் சீச்சி சினமே தவிராய் திருமுறைகள் ஓதாய். ஆகவே பாச நீக்கத்திற்கு ஐந்தெழுத்து ஓதுவது திருக்கோயில் வழிபாடு செய்வதில் இருக்கின்றது என்பதை பந்தனை வந்து அறுத்தார் அவர் பலரும் மைப்புறு கன்னியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார். பெண்கள் மீது கொண்டிருக்கின்ற மானிட தொடர்பின் காரணமாக அந்த தொடர்பிலே உடையவர்களும் கூட இந்த திருக்கோயிலில் வந்து இப்போது வழிபாடு செய்கிறார்கள். என்னென்னு வாழ்க்கை என்பது இல்வாழ்க்கை என்பது கணவன் மனைவியோடு ஒத்துப்போகின்ற ஒரு வாழ்க்கை. அந்த இல்வாழ்க்கையில் ஒரு இருக்கின்றவர்களும் கூட மானுடத்து இயல்பில் உடையவராய் இருக்கின்றார்கள். மகளிர் மேல் நிகழ்கின்ற மானுடத்து இயல்பு, அதனால்தான் மானுடத்து இயல்பு என்று சொன்னார். மைப்பூர் கன்னியர் மானுடத்து இயல்பு, அந்த பெண்கள் மீது கொண்டிருக்கின்ற பற்றின் காரணமாக ஏற்படுகின்ற அந்த மானுடத்து இயல்பு அவர்களும் இங்கே வந்து வணங்குகின்றார். அணங்கின் மணவாளா, ஏனென்றால் அங்கே ஒரு கணவன் மனைவியினுடைய வாழ்க்கை தரத்தை சொல்லுகின்ற போது கோயில்களிலேயும் அப்படி இருக்க வேண்டும். அதனால்தான் நம்முடைய சமயம் மட்டும்தான் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். எப்படி என்றால் பெண்ணில் நல்லாருடன் பெருந்தகை இருந்ததே என்று. நாம் குறிப்பாக பார்த்தால் பெரிய புராணங்களிலே அடியார்களை ஆட்கொள்கின்ற போது கணவன் மனைவியோடு ஒரு நிகழ்வு நடந்திருந்தால் அந்த நாயன்மாருக்கு அருள்கின்ற போது அம்மையப்பராக வந்து அருள்வார். மூவர் குழந்தைகளோடு காட்சி கொடுக்க வேண்டுமேயானால் சோமாஸ்கந்த மூர்த்தமாகத்தான் வந்து அருள் பாலிப்பார். தனியாக ஒருவரை ஆட்கொள்கின்ற போது, அடியாரை மட்டும் ஆட்கொள்கின்ற போது தாம் தனியராக சென்று ஆட்கொள்வார். இப்படி தான் நம்முடைய பெரிய புராணம் நமக்கு காட்டுகிறது. அதனால் இந்த திருக்கோயில்களில் வீதி வலம் வருகின்ற மூர்த்தம் கூட அந்த நிலையிலே தான் அது அமைந்திருக்கிறது. ஆகவே மைப்புறு கன்னியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார். அணங்கின் மணவாளா மைப்பொரு செப்பொரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை என்று சொன்னார். செம்மையாக இருக்க செப்பு போன்று இருக்கின்ற, குவளை போன்று இருக்கின்ற, அந்த கிண்ணம் போன்று இருக்கின்ற கமலங்கள் எல்லாம், தாமரை மலர்கள் எல்லாம் மலரும் தன் வயல் சூழ், அந்த பூக்கள் எல்லாம் தாமரை மலர்கள் எல்லாம் பூத்து கொண்டிருக்கின்ற வயல்கள் சூழ்ந்திருக்கின்ற திருப்பெருந்துறையிலே எழுந்தருளியிருக்கின்ற சிவபெருமானே, இப்பிறப்பு அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான். இந்த பிறவியை அறுக்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாம் இறை வழிபாடு செய்ய வேண்டும். பிறந்தால் இறக்க வேண்டும், இறந்தால் பிறக்க வேண்டும். இது நம்முடைய உயிரினுடைய கொள்கை. வினைப்பயன் காரணமாக பிறந்திருந்து இழைத்தேன் என்று சொல்வார். ஆகவே பிறவானாலே எதெல்லாம் பிறவானாலாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இறைவனை வழிபாடு செய்கின்ற நாட்கள் தான் நமக்கு பிறவானாலே. ஆகையினால் அந்த இறைவனை வணங்குகின்ற போது எங்களுக்கு பிறப்பு வரும். ஆகவே எங்களுக்கு பிறப்பை அறுக்க வேண்டும். அந்த பிறப்பை அறுப்பதற்காகத்தான் நாங்கள் இங்கு உன்னுடைய சன்னதி முன்பு வந்து தவம் இருக்கின்றோம். ஆகவே எம்பெருமானே, நீ எழுந்தருளி வந்து எங்களை ஆட்கொள்ள வேண்டும். இத்திருப்பள்ளியிலிருந்து எழுந்து துயில் நீங்கி எழுந்து எங்களை ஆட்கொள்வாயாக என்று மணிவாசக பெருந்தகை பிரார்த்தனை செய்கின்றார். நாமும் அந்த வழிபாட்டிலே கலந்து கொண்டு இறைவனை எழுந்தருள பிரார்த்திப்போமாக.